கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு காலை வேளை தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேதாகம பகுதி சங்கீதங்களினுடைய புஸ்தகம் பதினாறாவது சங்கீதம், அதனுடைய பதினோராவது வசனம் இரண்டாவது பகுதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய ஆனந்தம், மகிழ்ச்சியை குறித்து இந்த வசனம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய சமூகத்திலே மனிதன் தங்கி இருக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தை மனிதன் நாடும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அங்கே ஆனந்தமும், அதுவும் பரிபூர்ணமான ஒரு ஆனந்தம், கம்ப்ளீட் ஹாப்பினஸ் இல்லையா, பரிபூர்ணமான ஆனந்தமும் சரியா பேரின்பமும் உண்டு என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்தை அனுபவிப்பது எப்படி என்பதுதான். அநேக நேரங்களிலே நாம் ஒரு சில நபர்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்கு அருகாமையிலே இருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பாக மாறும் என்று சொல்லிலாம் நாம் சொல்லி இருப்போம் அல்லது சொல்வதை கேட்டிருப்போம். அதனுடைய அர்த்தம் என்ன? நம் வாழ்க்கையில என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, இவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு சிந்தை, அந்த ஒரு காரியமே நமக்கு அந்த எல்லா சேலஞ்சஸ், அந்த எல்லா சவால்களையும் எதிர்த்து நிற்கிறதற்கான துணிவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி நாம் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், சரியா, கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது அல்லது நாம் கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது அந்த ஒரு இணைப்பு, அந்த ஒரு ஃபெலோஷிப் இருக்கு இல்லையா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் வாசம் செய்கிறார் என்கிற அந்த ஒரு எண்ணம் நம்மளுடைய மனதிலே அந்த நிச்சயம் இருக்கிறது இல்லையா? அது நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எல்லா சவால்களையும் தாண்டி நாம் எதிர்த்து நின்று வென்று வருகிறதற்கு அது உபயோகம் உள்ளதாக இருக்கும் என்பதை தான் நாம் இந்த வசனங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். சரியா? மூன்று காரியங்களை வைத்து கர்த்தருடைய சமூகத்தை நாம் அனுபவிக்க முடியும். முதலாவதாக, அவருடைய சமூகத்திலே இருக்க வேண்டும் என்கிற எண்ணமுடையவர்களாக அல்லது வாஞ்சையுடையவர்களாக நாம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்திலே முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, சரியா, மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறது போல என்னுடைய ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ நம்முடைய வாஞ்சை கர்த்தர் மீது இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாஞ்சை கர்த்தர் மீது இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தருடைய சமூகத்திலே செல்லுவதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தரோடு கூட நேரம் செலவிடுவதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தரை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டே இருப்பதற்கு நாம் வாஞ்சிக்க வேண்டும். நம்முடைய எல்லா டெசிஷன்ஸ் இல்லையா, எல்லா முடிவுகளிலேயும் கர்த்தருடைய கரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வாஞ்சிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய எந்த காரியமா இருந்தாலும் அதை அவரிடத்திலே சொல்ல வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட என்ன பேசுகிறார் என்பதை கேட்கிறதற்கான வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை நான் சரிவர கீழ்ப்படிவேன் என்கிற அந்த வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், அதை நாம் வாஞ்சிக்கிறோம் என்று சொன்னால், அதனுடைய அர்த்தம் கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிப்பதை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாம் எந்த அளவுக்கு இந்த எல்லா காரியங்களையும் விரும்புகிறவர்களாக நாம் இருக்கிறோம்? நாம் கர்த்தருடைய சமூகத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற அந்த விருப்பமுடையவர்களாக இருக்கிறோமா? அவருடைய வேலையை செய்வதற்கு நாம் விருப்பமுடையவர்களாக இருக்கிறோமா? அவர் சொல்வதை கேட்பதற்கும் நாம் அவரோடு கூட பேசுவதற்கும் வாஞ்சையுடையவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மற்ற எல்லா காரியங்களையும் விட இதை நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இதற்கென்று நாம் பிரயாசப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் எவ்வளவுக்கு அதிகமாக கர்த்தர் மீது வாஞ்சையுடையவர்களாக இருக்கிறோமோ, எவ்வளவுக்கு அதிகமாக அவரோடு கூட தங்கியிருப்பதை நாம் வாஞ்சிக்கிறோமோ, அவ்வளவு அதிகமாக அவரை நமக்கு அவர் வெளிப்படுத்துவார். கர்த்தரை குறித்து அதிகமாக நாம் அறிந்து கொள்வதற்கும், கர்த்தரை குறித்து அநேக காரியங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கும், எல்லாவற்றையும் விட கர்த்தரை நாம் அதிகமாய் அனுபவிப்பதற்கு, டு எக்ஸ்பீரியன்ஸ் காட் இல்லையா, கர்த்தரை நாம் அனுபவிப்பதற்கு அது உபயோகம் உள்ளதாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்ப நாம் முதலாவதாக சிந்திக்க வேண்டியது, கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கக்கூடிய நாம் அல்லது அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற நாம் கர்த்தர் மீது வாஞ்சையுடையவர்களாக இருக்கிறோமா என்பதைதான். சரியா? இரண்டாவதாக அவருடைய சமூகத்திலே தங்கி இருப்பது, இது ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வு அல்ல என்பதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இது கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஒரு முறை நம்முடைய வாழ்க்கையில சென்று வந்து விட்டால் போதும், அதற்கு பிறகு அதை குறித்து நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிலாம் நாம் தட்டி கழிக்க முடியாது. சரியா? அதே போல ஒரு முறைதான் போக வேண்டும் என்கிற நிர்பந்தமும் நமக்கு கிடையாது. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் செல்லலாம், அங்கேயே தங்கி இருக்கலாம், முழுவதுமாக நாம் அங்கேயே இருக்கலாம். இப்படிதான் இருக்கவும் வேண்டும் இல்லையா? நாம் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதம் முதலாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ நாம் அவருடைய மறைவிலே எப்பொழுதும் தங்கி இருக்கும் பொழுது இந்த பாதுகாப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஏதோ ஒரு முறை சென்று வரக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இல்லாதபடிக்கு எப்பொழுதும் அவருடைய சமூகத்திலே, அவருடைய கைக்குள்ளாக, அவருடைய நிழலின் கீழே அடங்கி இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக அது இருக்கிறது. இதை எப்படி நாம் கொண்டு வர முடியும் என்று சொன்னால், அவரிடத்திலே ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே, அவரோடு கூட நாம் எப்பொழுதும் அவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் அவரோடு கூட நெருங்கி ஜீவிப்பதற்கு அது உபயோகமுள்ளதாக இருக்கிறது. அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே எப்பொழுதும் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிச்சயம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அப்படி தங்கி இருப்பதினாலே என்ன நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்று சொன்னால், நமக்கு எப்பொழுதும் தேவனுடைய சமாதானம் நம்மை காத்துக்கொள்ளும். அவருடைய பாதுகாப்பும் அவருடைய வல்லமையும் அவருடைய சக்தி, சக்தி என்று சொன்னால் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல், நம்முடைய வாழ்க்கையை நாம் பாவத்திலிருந்து நாம் மேற்கொண்டு வாழ்வதற்கும், நமக்கு இருக்கக்கூடிய சவால்களை மேற்கொண்டு வாழ்வதற்கும் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சக்தி, the strength which God gives us, இல்லையா? அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்க முடியும். இது எல்லாம் தான் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை நமக்கு அனுபவபூர்வமாக காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவதாக நாம் என்ன வாசிக்கிறோம், என்ன புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கும் பொழுது அவருடைய சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாமும் மாறுகிறோம். சரியா? நான் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய அந்த சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாமும் மாறுகிறோம். சரியா? உதாரணத்திற்கு மோசேயை கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த சீனாய் மலையின் மீது ஏறி வரும்படியாக அவர் சொல்லுகிறார். அவர் சென்று கர்த்தருடைய அந்த மகிமையை கண்டுவிட்டு திரும்பி வரும்பொழுது மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம், இல்லையா? அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எதை அறிந்து கொண்டார்கள்? மோசே கர்த்தருடைய சமூகத்தை அனுபவித்து திரும்ப வந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அப்போ நம்முடைய நடக்கையிலே, சரியா, நாம் பழகக்கூடிய விதத்திலே, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய நடக்கையிலே, நாம் பழகக்கூடிய விதத்திலே, நாம் செய்யக்கூடிய கிரியைகள் நிமித்தமாக கர்த்தருடைய சமூகம் அல்லது கர்த்தர் வெளிப்படுவார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவருடைய சமூகத்திலே நாம் செலவிடக்கூடிய இந்த நேரத்திலே கர்த்தரை குறித்து அதிகமாக நாம் அறிந்து கொள்கிறோம், இல்லையா? அங்க என்ன நடக்கும்? கர்த்தருடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், குணாதிசயங்களை நாமும் பெற்றுக்கொள்கிறதற்கு அது மிகவும் உபயோகம் உள்ள ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறது? அதை இந்த உலகத்தினுடைய மக்களிடத்திலே நாம் காண்பிக்கக்கூடியவர்களாக மாறி போவோம். அவருடைய அன்பை பிரதிபலிப்போம், அவருடைய சந்தோஷத்தை நாம் பிரதிபலிப்போம், அவருடைய வல்லமையை நாம் பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருப்போம், இல்லையா? அவருடைய குணாதிசயத்தை முற்றிலுமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரதிபலிப்போம். அப்போ கர்த்தருடைய சமூகம், சரியா, என்னை தனிப்பட்ட விதத்திலே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாய் மாத்திரம் இல்லாதபடிக்கு என் மூலியமாக மற்றவர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறி போகும். இப்படியா இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தர் நமக்கு போதிக்கிறார். சரியா? அப்போ இது எல்லாம் நடக்கும் பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருக்கிறோம் என்கிற அந்த அனுபவத்தை நாம் அனுபவிக்கலாம். அந்த நிச்சயத்தை நாம் நம்முடைய மனதிலே பெற்றுக்கொள்ளலாம். இது மூன்று காரியங்கள். முதலாவதாக கர்த்தருடைய காரியங்களிலே வாஞ்சையுடையவர்களாக, கர்த்தர் மீதும் வாஞ்சையுடையவர்களாக நாம் இருப்போம். இரண்டாவதாக அவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் காத்திருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணமுடையவர்களாக நாம் இருப்போம். மூன்றாவதாக அவருடைய அந்த பிரசன்னத்தை, சரியா, அவருடைய பிரசன்னத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இது எல்லாம் நடக்கும் பொழுது கர்த்தருடைய சமூகத்தை அனுபவித்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மாறுவோம். கர்த்தர் இதை தான் எதிர்பார்க்கக்கூடியவராகவும் இருக்கிறார் என்பதை நாம் இந்த வசனங்களிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். வரக்கூடிய நாட்களிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து அவருடைய சமூகத்திலே கர்த்தரை குறித்து இன்னும் அதிகமாய் நாம் கற்றுக்கொண்டு அவரை நம்முடைய வாழ்க்கையிலே, அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கக்கூடியவர்களாய் நாம் மாறுகிறதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென்.